Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு கதிர் கடைக்கு வந்து அண்ணா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஜில்லுன்னு கொடுங்கன்னு கேக்குறாரு. என்னடா இதுலான்னு தாத்தா கேட்க, கதிர் நான் ஃபுட் டெலிவரி பண்றேன், நல்ல வேலை நல்ல சம்பளம்னு சொல்றாரு. செந்தில் படிப்பை விட்டுட்டாடா வேலைக்கு போறேன்னு கேக்குறாரு. இல்லைன்னா பார்ட் டைம் ஜாப் தான், இனிமே காலேஜ் ஃபீஸு எக்ஸாம் ஃபீஸ்க்கு யார்கிட்டயும் கேட்க வேண்டாம் பாருன்னு சொல்லிட்டு கூல்ட்ரிங்க்ஸ்க்கு பணமும் கொடுக்குறாரு. செந்தில் வேணான்னு சொல்ல அப்புறம் இதுக்கும் சொல்லி காட்ட வேணான்னு பணத்தை கொடுத்துட்டு கதிர் போறாரு. அண்ட் தாத்தா வந்து பாண்டியன் உங்க அப்பன் ஞாபகம் இருக்கா, என்னமோ எதிர்கிட்ட பேசுற மாதிரி பேசுறான்னு கேக்குறாரு. கதிர் நான் என்னைக்கும் அவர் அப்படி நினைச்சதே இல்லை, அவரு வெளியில சொல்லனாலும் என்ன பண்ணுவேன் எதிர்காலம் என்ன ஆகும்னு ரொம்பவே வருத்தப்படுறாரு. அதனால நான் எப்படியாவது முன்னுக்கு வந்துருவேன்னு காட்டதான் தாத்தான்னு சொல்றாரு. அவரு அதுக்கு தன்மையா சொல்ல வேண்டியதானு கேக்குறாரு. கதிர் அது என்னமோ தாத்தா அப்படியே பழகிச்சுன்னு சொல்றாரு. தாத்தா நீ அவன மாதிரியே இருக்கடான்னு சொல்றாரு. கதிர் அவரு பையன் தானே அப்படிதான் இருப்பேன்னு சொல்லிட்டு போறாரு. இன்னொரு பக்கம் கோமதி கதிர் எங்க போனா அவனுக்கு போன் பண்ணி கேளுன்னு மீனா கிட்ட சொல்றாங்க. மீனாவும் ஃபோன் பண்ணி கேக்குறாங்க. கதிர் நான் ஒரு வேலையா வெளியே வந்திருக்கேன், நைட் சாப்பிடறதுக்குள்ள வந்துருவேன்னு சொல்றாரு. அண்ட் அரசி எனக்கு என்னமோ அண்ணன் வேலைக்கு போற மாதிரி தெரியுது, நான் அண்ணன் போன்ல பேசுனதா கேட்டேன்னு சொல்றாங்க. கோமதி இருக்காதுன்னு சொல்றாங்க. ராஜி அத்தை அவர் வேலைக்கு தான் போறாருன்னு தோணுது, ஏன்னா அவர் எனக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து செலவுக்கு வச்சுக்கோன்னு சொன்னாருன்னு சொல்றாங்க. கோமதி குழப்பத்திலே இருக்காங்க. அண்ட் நைட் எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்காங்க. அப்போ செந்தில் கதிர் பார்ட் டைம் வேலைக்கு போறான்னு சொல்றாரு. கோமதி என்ன வேலைடான்னு அதிர்ச்சியா கேக்குறாங்க. ஃபுட் டெலிவரி பண்ற வேலைக்கு போறான்னு சொல்றாரு. கோமதி ஏன் புள்ள எப்படி இருக்க வேண்டியவன்டா, இந்த வெயில்ல சாப்பாடு டெலிவரி பண்ணணும்னு என்ன அவனுக்கு தலையெழுத்து, கொஞ்சம் லேட்டா போனாவே திட்டுவாங்களே, அவருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு சொல்றாங்க. செந்தில் அப்பாக்கு தெரியுமான்னு சொல்றாரு. அண்ட் பாண்டியனும் அங்க வராரு. அப்போ பழனி நேத்து அவன் ஆக்டிங் டிரைவரா திருச்சிக்கு போனான்னு சொல்றாரு. இதை கேட்டு பாண்டியன் ரொம்பவே வருத்தப்படுறாரு. கோமதி ஐயோ அவன் உடம்பு என்னத்துக்காகும்னு அழறாங்க. மீனா இந்த வயசு பசங்க எவ்வளவு தப்பு பண்றாங்க, ஆனா நம்ம கதிர் வேலைக்கு போறது நினைச்சு சந்தோஷப்படுங்க அத்தைன்னு சொல்றாங்க. பாண்டியன் இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அண்ட் கதிரும் வந்து பசிக்குதுமான்னு சொல்றாரு. கோமதி கதிர்கிட்ட ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுறாங்க. அண்ட் ராஜி நமக்காக தானே வேலைக்கு போறாருன்னு அழறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.